இன்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளையின் சார்பாக முப்பெரு விழா மிக பிரம்மாண்டமாக திருச்சியிலே நடைபெற்றது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்தார்கள் அதாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் மத யானை நூலினை உள்ளிட்ட மாண்பு பள்ளி வந்து கல்வித்துறை அமைச்சருக்கு பாராட்டு விழா ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் தங்களுடைய பாடத்திலே நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணை பெற்று தந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழா என்று மூன்று விழாக்களை கொண்ட முப்பொருள் விழா திருச்சியிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியிலே மாண்பு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்கள் எங்கள் கோரிக்கைகளை எல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு தருவதாக சொல்லியிருக்கிறார் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரோடு தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் இந்த முப்பெண் விழாவில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கி ஒரு பாராட்டு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் தெரிவித்திருந்தது அதோடு கூட மட்டுமல்லாமல் என்னுடைய வாழ்வாதார கோரிக்கை செப்டம்பர் இறுதிக்குள்ளாக அந்த அறிக்கையை பெற்று அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிற வாங்கியை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் அழுத்தத்தை தர வேண்டும் மீண்டும் உயர்கல்விக்கான ஊக்குவதி முறை பழைய முறைப்படியே தொடர வேண்டும் கலைஞரிடம் நாங்கள் வைத்த கோரிக்கை கிடைக்காத ஒன்றே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு பணிக்காலம் இந்த பணிக்காலத்தை எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளாக இந்த விழாவில் வைத்தோம் இன்னும் பகுதி நேர் ராத்திரி பணியந்திரம் பெற்றோர் ராத்திரிக் கழகம் மூலமாக நியமிக்கப்பட்டவர்களோட பணி நிரந்தரம் எண்ணற்ற பல கோரிக்கைகள் இந்த முப்பறி விழாவில் முன்னே வைக்கப்பட்டது இதில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது எங்கள் கோரிக்கை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக அறிவித்திருந்தார் இந்த நிகழ்வில் மரியாதைக்குரிய பள்ளி இயக்குநர் அவர்களும் மரியாதைக்குரிய தொடக்க கல்வித்துறை இயக்குநர்களும் கலந்து கொண்டார்கள் இப்பொழுது சமீபத்திலே பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற அதாவது ஆசிரியர் பொதுவாதத்திற்கு கலந்தாய்வு விரிவில் நடக்க இருக்கிறது அதற்கான அறிவுரைகளை எல்லாம் பள்ளிக்கல்வித்துறை துறை துறையும் வெளியிட்டிருக்கிற சூழலில் பணி நிறைவுலை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு ஆண்டுகளாக நீதிமன்ற வழக்கினாலே உயர்வு இல்லை புதிய பணியிடங்கள் இல்லை இவற்றை எல்லாம் தான் பணி நிறைவுலை செய்ய வேண்டும் என்று மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முன்பாக ரெண்டு இயக்குநர்களை வைத்துக் கொண்டு கோரிக்கை வைத்தோம் விரைந்து பரிசீலப்பதாக அதாவது பணி நிறைய இந்த ஆண்டு ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம் நல்ல முடிவை சொல்வதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் இனிதாக இந்த விழா நிறைவு நிறைவு பெற்றது எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் பெற்றதும் பெறுவதும் இனிமேல் பெறப்போவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்ற அடிப்படையில் விரைவில் பழைய ஓய்வூதியத் திட்டத்தை காண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் தேவையான மாநில தலைவர் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சென்றது

இன்று திருச்சியிலே நடைபெற்றது இதில் மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் மாவட்டத்தில் இருந்த பொறுப்பாளர்கள் மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள் முதலாவதாக காலை உணவு திட்டம் என்ற உன்னத திட்டத்தை அறிவித்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியும் சமீபத்தில் ஒன்பது அறிவிப்புகள் விபத்தில் இருந்தால் ஒரு கோடி மரணமடைந்தால் பத்து லட்சம் என்று பல்வேறு அறிவிப்புகளை வழங்கிய முதலமைச்சருக்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிப்பது அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஓய்வூதியத்திற்காக நியமிக்கப்பட்ட குழுவினுடைய அறிக்கை வரக்கூடிய செப்டம்பர் இறுதிப்பிள்ளாக பெறப்படும் என்ற ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தியை வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து நிறைவேற்றப்பட்டது மேலும் எங்களுடைய ஒற்றை இலக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் மிக பிரதான கோரிக்கை இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் தேதியை குறிப்பிட்டிருக்கிறார் விரைந்து அந்த அறிக்கையை பெற்றவுடன் எங்களுக்கு அந்த நல்ல செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று இந்த செயற்குழு பொதுக்குழு ஆன்மீக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது அதோடு மட்டுமல்லாமல் தொகுப்புதிய காலத்தில் இந்த இயக்கமே தொகுப்புதித்து ஒழிப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் அப்பொழுது புத்தமிழில் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்கினார்கள் வழங்கும்போது ஒரு இருபத்தி மூன்று மாத காலம் தொகுப்புதிய காலத்தை சேர்க்காமல் விடுபட்டது புத்தமிழில் கலைஞரிடம் நாங்கள் பல்வேறு அவருடைய ஆட்சி காலத்திலே தொகுப்புதியத்தை ஒழித்து காலமுறை ஊதியத்தை பெற்றிருக்கிறோம் ஒன் பாயிண்ட் எயிட்ஸை பெற்றிருக்கிறோம் அழகூட்ட அழைக்கு ஆதரை பெற்றிருக்கிறோம் நடுநிலைப்பள்ளி தலைமையாத்திரை பெற்றிருக்கிறோம் எம்ஃபீலுக்கான ஊக்குவோதிகள் எல்லாம் பெற்றிருக்கிறோம் இப்படி எல்லாம் கேட்டதெல்லாம் புத்தமிழை டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கினார்கள் நாங்கள் கேட்டு கிடைக்காத கொடுக்க முடியாத ஒரே விஷயம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலம் தான் அதை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு பரிசீலித்து தொகுப்புதிய காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் இப்போ கூடவே அந்த உயர்கல்விக்கான ஊக்குவதியும் தொடர்ந்து வலிவித்துக் கொண்டே வருகிறோம் அதையும் பழைய முறைப்படியே கொண்டு வர வேண்டும் அதுக்கப்புறமா இப்போ ஆசிரியர்க பணி பாதுகாப்பு சட்டம் அங்கங்கே ஆசிரியர்கள் தாக்குதல்கள் இதெல்லாம் நடக்கிற இந்த சூழ்நிலையில் பணி பாதுகாப்பு சட்டத்தை விரைவாக கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தர ஆணையை வழங்க வேண்டும் பதினெண் பதினொன்று பன்னெண்டு வகுப்புகளுக்கு சத்துணவு திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநில செயற்குழுக் குழுக்குழுவிட நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தீர்மானத்துடைய அத்தனை நகல்களும் மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கவர்னத்திற்கும் கொண்டு செல்லப்பட இருக்கிறது ஒவ்வொரு கோரிக்கைகளும் இன்னும் பல கோரிக்கைகள் நாங்கள் அனுப்பி கொண்டே செல்லலாம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கவர்னர் வழியோடு பரிசீலித்து அவர் அவர் பாதம் சுற்றி பின்பற்றி வரக்கூடிய நன்றி உணர்வோடு செயலாக்கி கொண்டிருக்கிற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னெற்றி சங்கத்தின் எத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றி தர வேண்டும் மாண்முக தமிழ்நாடு முதலமைச்சரையும் மாண்மையின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் இந்த செயற்குழு பொதுக்குழு நன்றியோடு வேண்டி விரும்பி எங்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எடுத்துக்கொள்கிறது இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் மாநிலத்துடைய செயலாளர் அருண்குமார் மாநிலத்தினுடைய பொருளாளர் உதவி குமார் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் அமைப்பு செயலாளர் மதுரை ரமேஷ் தலைமையில செயலாளர் கண்ணதாசன் தகவல் தொடர்பு செயலாளர்கள் மாநில துணைத் தலைவர்கள் இப்படி பல மாநில பொறுப்பாளர்களும் பல்வேறு இருந்து வந்தக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள் நிச்சயம் விரைவில் பழைய ஓய்வு மூலியம் எங்களுக்கு மாநில தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த செயற்குழு பொதுக்குழு தீர்மானம் அவரை நம்பி அந்த கோரிக்கைகளை அவரிடம் வைப்பதென தீர்மானித்து முடிவெடுத்திருக்கிறோம் தியாகராஜன் மாநில தலைவர் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றம்